இந்த மாதிரி மனைவி இருக்கான்னு ஒரு வார்த்தை சொல்லுவேன்.
சொல்லுதா என்ன பண்றீங்க?
சொல்லிருந்த மேல காலை போட்டிருப்பான்.
அப்படியே கருப்பு முழு ஓட்டி மேல ஓட்டிருப்பான்.
ஏய், என் மனைவியோட பெரிய இவனாடி நீ.
மகாராஜா, நான் சாவலாமா?
நீ சாகணும், கொஞ்ச நாளைக்கு இரு. தேவராமன் கேடி, என் பண்ணு தேவையா? இப்படி படி படி கைத கைத சம்பளத்தை மேல காலை ஏத்தி போட்டு பண்ணி.
இவன் மோரைக்கு என்ன பிடிக்கலையா? அவன் மோரே பாறான். என்ன கூடு வச்சிருக்கா? ஆயா வீடு.
ஏய்,
பாண்டிச்சேரி போயிருக்காரு.
அவனுக்கு இங்கே வேலை இல்லையா? எதுக்கு போயிருக்கான்?
பாண்டிச்சேரி அவர் தண்ணி இறைச்சி இறைச்சி அவர் குட்பால் வீணா போயிருக்கான்.
எந்த குட்பால்?
வேலியில கிடந்த அடியில
அடி லாஸ்ட் கேளுல
சேரு மண்ணில் அடைச்சிக்கிட்டான்.
மண்ட குட்பால்.
சேரு மண்ணில் அடைச்சிக்கிட்டான்.
அங்க கை போகுது.
குட்பாலுங்க அடியில.
அது வாங்குறது எங்க போயிருக்கான்?
பாண்டிச்சேரி போயிருக்காரு.
இங்கெல்லாம் கிடைக்காதா
புள்ள புள்ள நான் வரத்துக்கு 2 நாள் ஆகும்
அப்படின்னு சொன்னானா? வாயால சொன்னான்.
இல்ல சூத்தாலே சொன்னா 2 நாள் ஆகும்.
ஐயோ,
நீ மகாராஜா போ, மகாராஜா வேலை விடுவாரு.
மகாராஜா சென்று
சென்று மகாராஜா வேலை விடுவாரு, நீ அதை செய்ய அப்படின்னாரு.
சொன்னா.
மகாராஜா நீங்க வேலை விடுறீங்களா?
ஐயோ,
கேட்ட காட்டாத.
என் மனைவி தவிர வேற எந்த முகத்தையும் பார்த்தது கிடையாது.
அங்க
சரி போய் மனைவி வர சொல்லு.
வந்து விட்டாரா? என் கணவர் வந்து விட்டாரா?
உன் கடை அங்க நிக்குது,
ஏய் கணவர்
என் கடை அங்க செவத்துல சாஞ்சிட்டு உட்காந்துட்டு பாரு, புழுங்கு புழுங்குன்னு பாக்குறான்.
வந்து விட்டாரா?
ஏய்
வந்துட்டாரு.
சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கின்றாரா?
நீ போயிட்டு வா, கொடுத்துருக்கா, நீ போயிட்டு வா, என் வீட்டுக்காரர் பால் கொடுத்துட்டு வா.
சிம்மாசனம் கொடுத்தியா? அரண பொருளே போற்றி, அரண பொருளே போற்றி, எங்க அகில நாயகரை போற்றி.
அருண வரல போச்சே வேதவல்லி, அகில நாயகனே போச்சே.
மாமா மெய்யனே போற்றி போற்றி,
ஐயா
மெய்யனே போற்றி போற்றி, என் மெய்யா அந்த பொருளே போற்றி.
மெய்யாந்த தேவி மெய்யாந்த பொருளை போச்சே.
மாமா என்னை வாவென்று அழைத்த பாதி, வாவென்றே அழைத்த பாதி, என்னை வந்துமே காத்தவரை போற்றி.
வந்து காத்தவர போச்சே.
மாமா ஐயா நாதா உந்தன் பாத மலரடி, நாதா உந்தன் பாத மலரை மங்கையகம் போற்றி செய்தேன். இந்த மங்கையகம் போற்றி செய்தேன். மல்லிகையா வில்வான் கொண்டு மல்லிகையா வில்வான் கொண்டு வெள்ளியாகம் போற்றி செய்தேன். ஆமா, உங்கள் பாதம் போட்டினேன் மலர் சாட்டினேன். ஐயா பாதம் போட்டினேன் மலர் சாட்டினேன் போட்டினேன் மலர் ஆமா ஆமா.
வேதவல்லி சொல்றீ
நந்தவனம் சென்று மல்லிகை முல்லை இருவாச்சி கோங்கு மத்தாரை வெட்டி வேறுபாறு ஜாதம் என்று சொல்லக்கூடிய அநேக வாசனை மலர்கள் வடித்து வந்து உங்கள் மலர் அடிவாதத்திலே பன்னிரால் கழுவி வட்டாடியால் துபட்டி உங்கள் தேவியாகிய வேதவல்லி அணியை கொடி வந்தனும் சுவாமி.
சரியா? ஆமாங்க அண்ணன். சரியா? சரிதான். மங்களமுண்டாடு கண்ணு ஏந்திரு.
ஆமா
ஆடி வாழ்வா மயிலே.
ஆமா
ஆமா.
ஆமா ஆமா செய்து வழினால்.
காவேரி கண்ட நீர் உள்ள வரைக்கும் அந்த பார் உள்ள வரைக்கும் தீர்க்க சுமங்கலியா வாழ்ந்திருப்ப ஏந்திரு கண்ணு.
ஆமா ஆமா மாமா, என்னை வாழ்த்தி வரவழைத்த போது மிக்க மன சந்தோஷம் கொண்டேன்.
சரிதான் சொல்று.
இருந்தாலும் உங்களை ஒன்றே ஒன்று கேட்கலாமா?
என்னடி?
கேட்டா கோபித்துக் கொள்ள மாட்டீர்களே?
எந்த குறையும் கிடையாது. என்னோட நாட்டில பண்டத்தில் குறைவா, பண்டத்தில் குறைவா, எந்த குறைபாடு இல்லை. ஆனா ஒரே ஒரு குறை மட்டும்தான், பிள்ளை இல்லை, அவ்வளவுதான்.
என்னங்க குறை?
அதுக்கு ஒண்ணு அஞ்சாது. நான் ஒரு பிள்ளை, நான் ஒரு பிள்ளை போலவும், நீ எனக்கு ஒரு பிள்ளை போலவும் இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கோம்.
ஆமா, இல்லை போலவும் இந்த நாட்டை ஆண்டு வரை கொண்டு இருக்கின்ற
இந்த நேரத்துல எதுக்கு கூப்பிட்ட அப்படின்னு கேக்குறியா?
இல்ல மாமா.
கண்ணு
ஆட்டு வெட்டிய ஏது ஆட்டு வெட்டிய? ஐயா, எட்டத்துக்கு புகழ் வளர்த்த கட்டழகு சாமி மன்னம் வருமே, சாமி வருமே. எட்டத்துக்கு புகழ் வளர்த்த கட்டழகு ஐயா, எட்டத்துக்கும் சாமி, எட்டத்துக்கும் சாமி, எட்டத்துக்கும் புகழ் வளர்த்த கட்டழகு சாமி மன்னம் வருமே. ஐயா குருமே, எட்டத்துக்கும் புகழ் வளர்த்த கட்டழகு சாமி மன்னம் வருமே. உங்க கள்ளமில்லா இந்த கள்ளமில்லா என்ன தானே இருக்க மாட்டேன் சாமி, எனக்கு குருமே சாமி குருமே.
உங்க கள்ளமில்ல, இந்த கள்ளமில்ல, அந்த கள்ளமில்லா நெஞ்சம் தானே இருக்கும் அந்த தேவி எனக்கு குருமே, அவன் குருமே
கள்ளமில்ல கள்ளமில்ல.
சொல்லுமே பதில் வெல்லும். ஆமா, ஒரு நாளும் இல்லாமல் இல்லறமான கிரகத்திலே தக்க தாதிமாரோடு இருக்கின்ற பொழுது அந்த பொடியூரை நாய்பள்ளியை விட்டு
தேவி சொல்லுக்கு என்ன? ஆமா, அந்த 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 பழவச்சேரி பள்ளி கொக்கராமத்து பள்ளி அவளை விட்டு கொடுத்த காரணம் என்ன?
என்ன காரணம் சாமி?
ஆமா,
சர்க்கட்டும் முன்பதாக இந்த உங்கள் தேவியாகிய இந்த வேதவல்லியை அழைத்த காரணம் என்ன சுவாமி?
தங்கம் எதற்காக என்ன காரணம் கேட்க வேண்டிய கேள்வி.
ஆமா ஆமா.
தேவி அந்த பரமனை கோரே
பரமனை
அந்த பரமனை கோரே
ஆமா
உன்னை திருமணம் செய்து 12 ஆண்டு காலமாகிவிட்டது.
ஆமா
குழந்தை என்பது கிடையாது. இந்த அரிதாத்தவம் செய்ய வேண்டும்.
ஆமா
யாரை கோரி? பரமனை கோரி அரிதாத்தவம் செய்ய வேண்டும்.
ஆமா
அப்படி பிள்ளை வரம் வாங்கணும், வேண்டிய வரம் வாங்க வேண்டும், ராஜா வரம் பெற வேண்டும், இந்த நாட்டை நம்மள ஆள வேண்டும். அப்படி என்று அப்படி வரம் கொடுத்தா பார்ப்பேன். வரம் கொடுக்காட்டி பண்ணாலும் அந்த தேவர் மூவர் யாரு அத்தியாத்தனம் அடித்து போடுவேன். உம்முன்னு இருக்க கூடாது.
ஆமா, என்ன சொல்றீங்க?
பரமனை கோரி அரிதாத்தவம் செய்யணும். அப்படி வரம் கொடுக்க விட்ட அந்த தேவர் மூவர் யாவற்றும் அத்தியாத்தனம் அடித்து அக்கால அவரை சிறசால போடுவான்.
சரி மாமா
எல்லாத்துக்கும் பணியாளமா எனக்கு மட்டும் என்ன குறை வச்சான்? நான் என்ன குறை வச்சேன்? பாவம் இல்லையா? இல்லை பக்தியா இல்லையா? ஏன் அந்த குறை வச்சான்? வரம் கொடுத்தா பாப்பண்டி சரி கூட சிறசால போடுவான். தேவர் பாருங்க.
சரி, அந்த தேவர் பகையாதி வல்லாதி தேவா
ஏந்திரா மிருகம்.
தீரா குறையாது வேதா. அந்த தேவர் பகையாது நாதா.
தீராத உடையது கிரேதா. போகாது எந்த மண்ணா போய வார்த்தை கேளு. போகாது எந்த மண்ணா பூவையால் வார்த்தை கேளு. பூவையா வார்த்தை தட்டி. ஆமா இருங்க, தேவர் பகையாது தீராத பகை சுவாமி, அங்கெல்லாம் போக வேண்டாம்.
ஆமா, தேர்தல் சிறை பிடிக்க போறேன். ஆமா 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 ஆமா.
இருந்தாலும் இத்தனை நாள் வரைக்கும் குழந்தை இல்லாம இருந்தோமே, இதுக்கப்புறமும் உங்களுக்கு நான் குழந்தை, எனக்கு நீங்க குழந்தையாக
சரி,
அடாடாடா.
இருக்கிற காலத்தை நிம்மதியாக கழித்து விடும், ஒத்துமையாக இருப்போம்.
ஒத்துமையா இருப்போம். நம்ம ஏன் தேவர்கிட்ட போகணும்? ஏன் தேவர் சிறை பிடிக்க போகணும்?
தேவர்கிட்ட போக வேண்டாம். அந்த தேவர்களை ஏன் சிறைபிடிக்க போகணும்?
அடாடாடா.
அங்க போனா அந்த தேவர் பகை அது தீராத பகை சுவாமி. வேணாம் சுவாமி.
அடைய பத்திரமா தங்கமே.
மாமா ஐயோ ஏன்?
ஏய்.
என்ன பாக்குறியா?
ஆமா
ஆடி மன்னனுக்கு புத்தி சொல்ல மங்கை.
மங்கையாரா
மன்னனுக்கு புத்தி சொல்ல மங்கை.
மங்கையாரா மங்கையாரா ஆட்டு வெட்டிய அடிக்க வேண்டாம், உழைக்க வேண்டாம். இது அடிப்பட்ட தேகமில்லை. அடிக்க வேண்டாம்,
என்ன என்ன
என்ன அடிக்க வேண்டாம், உழைக்க வேண்டாம். இது அடிப்பட்ட தேகமில்லை. அடிக்க வேண்டாம். ஐயோ என்ன செய்வேன்? ஐயோ என்ன செய்வேன்?
என்ன
அருமில்ல அவியானே, இந்த அருமற்ற அவியானே. மாமா மாமா போக வேண்டாம் மாமா, வேண்டாம் சுவாமி.
என்ன? போக என்னடி, நான் ஒரு முருகன் முன்வைத்த பின் வைக்க மாட்டேன்.
முத போகும்போது ஆமா கிடையாது.
எங்க போவான்னு போவான் சொல்லுங்க போவான்.
போகும்போதே தெளிக்கிறவன் போக பிடிக்கலாம்.
போவானால் போகக்கூடிய அடி வைக்கக்கூடிய
போ போ போ. ஆமா.
என்ன வேணாம் சுவாமி.
அடி ஏன் வாதிகள் பேசுற?
ஐயோ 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 ஐயோ.
என்னடி என்ன என்ன என்னடி என்ன என்ன என்னடி?
எங்க ஊர்ல அடிக்கிறீங்க, இங்கே உன்னை கட்டி போட்டுருவாங்க. உதய மாரியங்களுக்கு முன்னாடியே கட்டி போட்டுருவாங்க.
ஏய், அங்க எப்படி போற?
நானா சுவாமி, இந்த பூயா வார்த்தை கேளு சுவாமி.
இங்க உன்னை அடிச்சா கட்டி போட்டுவாங்களா?
இந்த தையலார் வார்த்தை
நான் கட்டுவாரு நின்னாலும் பரவாயில்ல, என்கிட்ட எழுத்து பார்க்க கூடாது. உன்னை விட மாட்டேன். உங்க அண்ணனும் பார்த்துட்டு தான் இருக்காப்ல. உன்னை விட மாட்டேன். போயிட்டு வர சொல்லு.
நான் போகும்போது கட்டி வைக்க போறேன் உன்னை.
எங்க இருந்தாலும்
போகாது போகாது என் கனவ, போகாது போகாது என் கனவா. பொல்லாத சொப்பன நானும் கண்டேன் ஐயா, பொல்லாத சொப்பன நானும் கண்டேன். ஐயா போகாதீர் போகாதீர் என் கனவா. ஐயா பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன். ஐயா பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன். போகாதே போகாதே என் கனவா. ஐயா பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன். ஐயா பொல்லாத சொப்பனம் நானும்.
என்னடி என்ன
சாமி வேணாம் சாமி, நீங்க போகாதீங்க சாமி.
அப்படி அப்படி எங்க போறேன்?
இந்த இந்த திடீர்
தேவை படிக்க போறேன். கனவுல கனவுல கனவுல.
என் கனவுல பொல்லாத சொப்பனமும் பாம்பு போவதும்.
ஆமா,
ஆமா.
என்னடா
ஐயோ பொல்லாத சொற்பனம் கண்டாங்களா?
என்னடா சொற்பனம்?
ஐயோ உந்த வாழ மரம் சாவ கண்டு சாய கண்டுதா காத்துல.
சாவு கண்டா? சாய கண்டா.
ஆமா, மல்லிகை முழு அடை கட்டுச்சா?
சரி, கனவுல.
ஆமா
கனவுல சுவாமி.
ஆமா, தாலி அறுக்கிறது போலவும்
ஐயோ நீங்க தாலி உன் பொண்டாட்டி தாலி இருக்கிறது போவோம்.
நான் இருக்கிற தாலி உட்கார விட்டு நான் அறுக்கிற தாலி கனவுல கண்டது.
ஒரு கனவு
ஆமா சுவாமி.
ஏண்டா கனவுல கண்ட பணம் செலவு பணம்? ஏண்டா கலவை?
வராது
ஏய், கனவுல கண்ட பணம் செலவு வருமா?
வராது.
அந்த சொற்ப நத்தாது என்ன சொத்தமோ?
ஆமா, அடிக்காதீங்க மாமா, அடிக்காத சார்.
போயிட்டு போயிட்டு சொல்றி.
இருங்க இருங்க இருங்க. என்ன சொல்லணும் மாமா?
ஏய், எங்க போறப்ப?
இப்ப என்ன சொன்ன நீ?
பிள்ளை வரம் வாங்க போறேன்.
நீ இப்ப என்ன சொன்ன?
கணவனை கண்ட பணம் செலவுக்காதுமா?
ஆமா, அப்புறம் சொற்பனா
கனவுல
சொற்பனத்தில் தொக்கமோ என் துணவிய உன்மான இயக்கமோ?
கூட்டு
கனவுக்கு வந்து நினைவுக்கு வருமா?
வருமா வருமாடா?
வருமா?
கனவுல கண்ட சொரக்க வந்து
நானும் தான் கனவு கண்டேன்.
ஏய்,
கூட்டுக்கு உதவுமா
எப்படியா இரு
என்னடி அங்க என்ன பேசு?
சாமி? வேணாம் வேணாம் சுவாமி.
இரு, நீனு கனவு கண்ட, நீ தாலியா இருக்க போற கனவு கண்ட.
முத்தே. ஆமா ஆமா, தாலி அறுப்பது போல
நான் கனவு கண்டு கனவுக்கு வருமா?
ஏய், அவ என் நினைவு வருமாடா? நீ என்ன கனவு கண்ட?
வராது. நானும் கனவு கண்டா. ஐயா அவன் வாய பாரா, இதை வச்சுக்கிற. நானும் கனவு கண்டேன்.
என்ன கிழமை?
உன் பொண்டாட்டி என் கூட படுத்திருக்க மாதிரியா?
ஆறு கூட ஆறு
அவரு முன்னாடி
எலும்பு எண்ணி போடுவான்.
வர.
நெருப்பு நெருப்புடா
மூச்சு பார்த்து புத்துறாரா?
நான் சொல்றதை கேட்டு நீ அப்புறம் அடிங்க.
உட்காராவு. சொல்ற சொல்லு மேல.
கனவு கண்டேன், ஆனா தூங்கி எழுந்துச்சு பாக்குறேன், சொறி கொண்ட நாய் படுத்து கிடக்குது.
உனக்கு அதான் கிடக்கு. சொல்லிக்கிட்டு நான் படுக்கும் எனக்கு
கனவுக்கு வந்து நினைவுக்கு வருமா? விட கொடுக்கல
விடை கொடுத்து போயிட்டு வா.
நீங்க கேளுங்க.
எதுக்காக இப்ப போறாங்கிறீங்க?
வெள்ள வரம் வாங்கணும்.
இல்லை வரமா,
ஒழுங்கா கேட்டா கொடுத்தா பாப்பா, கொடுக்கவில்லை என்றால் அந்த தேவலை தர பிடிப்பேன்.
ஆமா ஆமா, யார் சொன்னா இதெல்லாம்?
ஏண்டி அதுக்கு தானே போறேன்.
அதுக்கு தானே போறீங்க மாமா.
ஆமா.
உங்களிடம் ஒரே ஒரு விஷயத்தை மறைத்து விட்டேன் மாமா.
ஏய், இவ்வளவு நேரம் மறுத்தியா?
இதெல்லாம் யார் சொன்னா?
ஆமா, இருங்க இருங்க இருங்க, கோவப்படாதீங்க.
என்கிட்ட என்ன மறுத்த?
எதற்காக அதாவது குழந்தை வரம் வாங்குறதுக்காக போறீங்க.
ஆமா, நம்ம சுகமா இருக்கணும், தாகா வரம் பெறணும், வேண்டுகிற வரத்தை வாங்கணும்.
ரொம்ப நாளா குழந்தை இல்லை. சுவாமி, உங்களிடம் ஒரே ஒரு விஷயம்.
ஆமா.
5 மாத கர்ப்பமாக நான் இருக்கின்றேன்.
வந்துரு. 5 மாதம் கர்ப்பமா? அடாடா, இவ்வளவு நேரம் மறைச்சு விட்டியா?
ஏங்க என்னங்க இப்படி என்ன கோலம்?
சரி. ம், இவ்வளவு நேரம் மறைச்சு விட்டேன் என்கிட்ட.
5 மாதம் மறந்து விட்டேன்.
சரிடா.
ஏங்க
இருந்தாலும் தேவர்களை சிறையில பிடிக்க வேண்டாம்.
ஆமா.
அப்படியே போனாலும் தேவரிடம் நல்லபடியா எனக்கு பிரசவம் ஆகணும்,
பணிவாக்க சென்று என் மனைவி இருக்கின்றாரே, அது சுகமரசம் ஆகணும். அப்படி வேண்டிய
சுகப்பிரசவம் ஆக வேண்டும்.
எங்க போய் கேட்கணும்?
வரத்து நான் போக கூட தெரிஞ்சு சொல்றேன்டா.
யார்கிட்ட போய் கேட்கணும்?
ஏண்டா அதுக்குள்ள மிங்குற?
இப்பெல்லாம் சொல்லிட்டு தானே போனோம்.
நான் பாத்துக்கிறேன்.
நான் சுகப்பிரசவம் ஆக வேண்டும், நல்லா இருக்க வேண்டும் அப்படி என்று பணிவாக மூவரிடம் வருத்தி பெற்றுவாங்க சுவாமி.
ஆமா. இது போதும் தங்கம். என் பத்திரமாத்த தங்கமே,
இப்ப நீங்க போறேன்னு சொல்லி விடையளிக்கணும்.
என் பவுனு போயிட்டு வா மண்ணவானுக்கு.
ஏங்க 5 மாசம் ஆச்சா? 5 மாசம் ஆச்சுன்னா அரை பிள்ளைக்கு சமம். திட்டக்குடி சோதியா மாட்ட போனா கூட இந்த பிள்ளை கலைக்க முடியாது.
ஏண்டா அட, அவன் எப்படியாட்ட பிள்ளை அந்த பொம்பளை வாங்க முடியுமா? அங்க சோதியம்மா பேர் போடுறது என்ன, புள்ள கிடைக்கிற வேலைதான்.
இல்லைங்க, இப்பதான் முத
போல
இந்த ஊர்ல நிறைய பேர் அந்த ஆஸ்பத்திரி தான் வேலை செய்யறாங்க.
முத புள்ள இருக்கு. அந்த அம்மாட்ட போய் சொல்லி கிள்ளிப்படாதீங்க.
ஆமா, சாமி,
ஒரு நாளைக்கு அடிச்சு
அதெல்லாம் முடியாது. என்ன
இப்ப என்ன உங்களுக்கு விடை அளிக்கணும்?
கொஞ்சம் மன்னவான்னு சொன்னேன்.
காட்டு வண்டிய சரி. போய் வாரு மன்னவரே சுவாமி, மன்னவரே
என்ன
போய் வாரு மன்னவரே சுவாமி, மன்னவரே பொன்னடிக்கு நான் தருமா.
ஐயா
போய் வாரு மன்னவரே சுவாமி, மன்னவரே பொன்னடிக்கோ சுவாமி. சுவாமி பார்த்து பத்திரமா
சென்று வெற்றியோடு, சென்று வெற்றியோடு போயிட்டு வா மன்னவா.
போயிட்டு வா சுவாமி அப்படி என்று விடையளிக்கிற சுவாமி.
ஆமா கண்ணு, நீ ஏங்கிக்கிட்டே இருக்காத.
நீங்க வர வரைக்கும் உங்க நினைப்பானே என்ன, நீ என்ன
எங்க நினைப்பா ஏங்காத வேண்டாம்.
நீ என்ன பெரிய மனுஷன்
கூட்டு.
ஐயோ ஓ நினைப்பா.
உன் நினைப்பா? உக்காலா போய் ஏண்டா வேலைக்கார நாயே, ஏ உக்காலா போய் குறவுல இப்படி உறிஞ்சு விடுவேன்.
எங்க வயிறவே குறவிலியா இருக்கிற வயிறா, ஊட்டியா இருக்கிற வயிறா
அதை விட பெரிய ஆள்
நீ என்னது?
என்ன போயிட்டு வரட்டுமா?
சாமி பார்த்து பத்திரமாக போயிட்டு வாங்க. வர வரைக்கும் உங்க
என்கிட்ட எவனும் வர முடியுமா? என்ன என்ன பத்திரமாங்கிறா? என்ன என்ன?
ஐயோ ஐயோ
நீங்க என்ன பண்றீங்க?
ஆமா
நீங்க போற இடத்துக்கு போங்க, அம்மாவை நான் பத்திரமா பாத்துக்கிறேன்.
உட்கார எங்க நீ பாக்குற? என் கூட தான் நீ வரும் தம்பி.
வாங்க கூட வரணுமா?
ஆமா எங்க டீயே காணோம்.
இல்லை
ஆமா, யானைக்கும் அடிசறுக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா
அத்துமை பிரகாரம் நீங்க பார்த்து பத்திரமா எதிர்க்க
எதற்கு நீ அஞ்ச வேண்டாம்.
இங்க பாரு, ஏமா ரதத்துக்கு பணம் கட்டியாச்சு, நேரம் ஆச்சு.
ரதத்துக்குன்னா எந்த ரதம்?
ரதத்துக்கா? இரு இரு இரு.
எந்த ரதத்துக்கு?
ஏய், எடு ரதத்துக்கு.
அம்மா
நான் அங்க தேவரை சிறப்பிடிக்க போன ரதத்துக்கு.
அதுக்கு தான் அந்த
எப்படி ரதம்?
எப்படி எப்படி தெரியுமா? என்ன பார்த்தா புரிச்சா, என்ன பார்த்தா
சொர்க்க ரதம்.
ஐயோ ஐயோ ஐயோ
என்ன ரதம்டா?
கொளுத்துறதுக்கு.
சொர்க்க ரதமா? அந்த ரகமாடா? சொர்க்க ரதம் பாக்குறா, பாட்டி போட்டு போறான். உட்கார. ஏய், சாமர்த்தியம் உள்ளவன் சமத்திர கால் முழங்கும்.
என்ன ஆட்ட முடியாது
எவனுக்கு ஆண்டுகோல?
தெரியுமாடா பையா?
ஐயோ தம்பி,
ராஜா சுவாமி பார்த்து பத்திரமாக போய் பாருங்க.
ஏய், சொல்லு, போயிட்டு வரட்டுமா? ம் ம்
நீங்க வர வரைக்கும் இந்த வழியை விழி வைத்து
அம்மா திறந்து வச்சுட்டே இருப்பாங்க.
என்ன சார்?
வாயற்பாடிய
அதான் சொல்றேன், உட்காந்து. என்னடா?
வாயற்பாடிய திறந்து வச்சுட்டே இருப்பாங்க.
இந்த வழியை விழி வார்த்து உங்களுக்காக காத்திருப்பேன்.
ம் போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வா, போயிட்டு போயிட்டு வா.
பார்த்து பத்திரமாக போயிட்டு வாங்க. போயிட்டு வர சுவாமி, போயிட்டு வர.
தங்கம் இப்போ அங்க போய் எங்கேயா கொடுத்து விடுவான்.
என்ன பண்ண போற?
மனைவிடத்தை விட பெற்று விட்டோம்.
ஆமா, எங்க போற?
இப்ப எங்க போறோம்? கைலிக்கு தேடி செல்ல வேண்டும்.
ஆமா,
கிளம்பலாமா? கிளம்பலாம். அந்த கைலிகிரி தன்னை தேடி, கைலிகிரி தன்னை தேடி.
அப்படி கைலிகிரி நாடு செல்லக்கூடிய நேரத்தில் திரு லோகி சுற்றி வரக்கூடிய நாரத மகாமுனிவர் என்னிடத்தில் ஓடி வந்தார்.
ஆ ஆ ஆமா
எதிரே வரார்.
எதிரே வருகின்றார்.
ஆமா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ
வரக்கூடிய நேரத்தில் ஏழுகின்றா சூரா எங்கே செல்கிறார் அப்படின்னு கேட்டார். அப்ப தெரிவித்தேன், பரமாச்சார் இடத்தில் வேண்டிய வரம் வாங்கணும், பிள்ளை வரம் வாங்கணும், இப்படி வர வேண்டிய வரத்தை வாங்கி அந்த சேவரை சிறப்பிடிக்கணும் அப்படின்னு தெரிவித்தேன்.
ஆ ஆமா ஆ ஆ ஆ வெங்கடேஸ்வரா.
சொன்ன உடனே அவர் சொன்னார், ஏழு கிட்டா சூரா அங்க போகாத, அவர் பரமேஸ்வரர் செத்த கட்டி சமமா இருக்கின்றார்.
ஆஹா ஆ சமம் பலிக்காது.
அவர் வரம் கொடுத்தா பலிக்காது. அந்த பகுதியிலே வடக்கு முகமா பார்த்து செல்லியம்மன் வந்திருக்கு.
ஆ ஆ
அந்த செல்லியம்மனுக்கு ஒரு ஐயாத்தம் செய்தால் உனக்கு வேண்டிய வரம் கிடைக்கும் அப்படின்னு நாரத மகாமுனிவர் தெரிவித்தார்.
ஆமா கிடைக்கும். சரிதான்.
நம்ம ஏன்டா அங்க போகணும்?
போக வேண்டாம், போக வேண்டாம்.
இங்க இருந்தே அம்மனை தவம் செய்ய வேண்டும்.
ஆ அம்மனை நோண்ட வேண்டும், வேண்ட வேண்டும்.
ஏண்டா என் பையா அம்மனை தோத்தரிக்க வேண்டும்.
வாம் பல்லோட என் பல்லு இப்படி எல்லாம் இருக்குதா? ஐயா விட்றாப்பா, எவட சாம்பிராணி.
எடுத்தாடா கிளம்புறத டேய்.
ஓ.